முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் மீனவரணி செயலாளர் கோசு மணி, அதன் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூண்டோடு அதிமுகவில் சேர்ந்தனர். திடீரென ஓபிஎஸ்க்கு குட் பை சொன்னது ஏன் என்று கேட்டபோது கோசு மணி சொன்னது, ஓபிஎஸ் ரொம்ப நல்லவருங்க, ஆனா வல்லவர் கிடையாதுங்க. அவர்கிட்ட வந்த மாட்டையும் கட்ட மாட்டாரு, போன மாட்டை தேடவும் மாட்டாருங்க. ஓபிஎஸ்க்கு அரசியல் பீடும் இல்லை, ஏன் அரசியலே தெரியலங்க என்று கிளாஸ் எடுக்கவே ஆரம்பித்து விட்டார் கோசு மணி.
அவர் ரொம்ப நல்லவர், ஆனா வல்லவர் கிடையாது. அரசியல் என்பது வந்து ஒரு சாணக்கியத்தனம் நிறைந்த ஒரு விஷயம். அந்த சாணக்கியத்தனம் அவர்கிட்ட இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பா அரசியல்ல அவர்கிட்ட சாணக்கியத்தனம் இல்லை. அரசியல்ல ஒரு ஸ்பீடு வேண்டும், ரொம்ப அக்ரெசிவான வேலைகளை நம்ம செய்யணும். அதாவது மக்களுக்கான பிரச்சனைகளை கையில் எடுக்கணும், மக்களுடைய மனநிலையை அறிந்து அதற்கான போராட்டங்களை கையில் எடுக்கணும், மக்களுடைய பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கோ அதையெல்லாம் கையில் எடுத்து போராடணும். அதே மாதிரி எதிர்கட்சி அரசியல்கள் இருக்காங்கன்னா அவங்க வந்து செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டணும். இது எல்லாமே அவர்கிட்ட வந்து மிஸ்ஸிங்கா இருக்கு. நான் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு அரசியல் முதிர்வோட இருக்காரு அப்படிங்கிறத தான் பார்த்தேன். ஆனா இந்த 2.5 ஆண்டு காலத்துல பார்க்கும்போது அவர் ரொம்ப ஸ்லோ டவுன். இப்படி ஒரு அரசியல் வந்து எப்படி வந்து இவ்வளவு பெரிய உச்சத்துக்கு வந்தார் அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. என்னை பொறுத்த வரையிலும் அவர் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா வரணும். அந்த மாதிரி எதுவும் ஸ்பீடா வராம அவர் வந்து ஒரு இது கம்பெனி மாதிரி நடத்துறாரோ இல்ல அல்லது ஒரு பொழுதுபோக்குக்காக இதை நடத்திக்கிட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணம்லாம் எனக்கு தோன்ற ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அரசியல் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம இருக்கிற இருப்பை காட்டி கொண்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம காணா போயிடுவோம். உதாரணத்துக்கு நம்ம படுத்துக்கிட்டு இருந்தா கூட காலை ஆட்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் அப்படி இல்லை. ஐயா கிட்ட வந்து ஒரு பழக்கம் இருக்குது, வந்த மாட்டை வந்து கட்டவும் மாட்டாரு, போன மாட்டை வந்து தேடவும் மாட்டாருங்கிற மாதிரியான ஒரு சூழல். யாராவது வர்றீங்கன்னா வாங்க, என்னோட பயணிங்க, போற இடம் போங்க, அதை பத்தி எனக்கு எந்த பத்தியும் கவலை இல்லைங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில இருக்காரு. அரசியல் அது வந்து சாத்தியம் கிடையாது. அரசியல் என்பது ரொம்ப வந்து கவனமானது. அது வந்து ஒவ்வொரு நாளும் மக்களை ஈர்க்கணும். உண்மையிலேயே ஒரு மக்கள் சக்தி இருக்குதான்னு பார்த்தா நம்ம பார்க்க ஆரம்ப காலங்களில் பார்க்கும்போது ஒரு மக்கள் சக்தியோட ஒரு எழுச்சியோட தான் இருந்த மாதிரி தெரியுது. ஆனா அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் வந்து அவரை ஸ்லோ டவுன் பண்ணதுனால இன்றைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் ஓட இருந்தவங்க ஒவ்வொருத்தரா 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 அவருடைய பயணத்துல இருந்து விலகி போய்கிட்டே இருக்காங்க. அதற்கு வந்து இவருடைய அரசியல் பயணம் ரொம்ப ஸ்லோவா இருக்குதுங்கிறது தான்.
சசிகலாவை எதிர்த்து தர்ம யுத்தம் நடத்திய ஓபிஎஸ் இன்று அவரோடு சரணடைந்திருப்பது ஆச்சரியமளிப்பதாக கோசு மணி கூறியுள்ளார்.
இது குறித்து அவர் கூறுகையில், தினகரன் தன்னை அடிக்க கையை ஓங்கினார் என்றும் முதலமைச்சர் பதவியை பறித்தார் என்றெல்லாம் பகிரங்கமாக சொன்னவர் ஓபிஎஸ். இவர்கள் கூட்டணியை தொண்டர்கள் ஏற்க மாட்டார் என்றார் அவர். அரசியலில் தோல்வி சகஜம். முன்னாள் முதல்வர்கள் ஜெயலலிதா, கருணாநிதி தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். தோற்றாலும் இபிஎஸ் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் என் போன்ற தொண்டர்களை எடப்பாடி ஈர்த்திருக்கிறார் என்றார் அவர்.
சசிகலா அம்மாவை வந்து முதல்ல எதிர்த்து இது கொடுத்தது அவர் தான், ஐயா ஓபிஎஸ் தான். அவர் வந்து சமாதியில வந்து நின்றுக்கிட்டு அந்த அம்மா வந்து கொடநாடு கொலை வழக்குல அவங்க பாதிக்க இது பண்ணியிருக்காங்கன்னு சொன்னது அவர் தான். அதை வந்து வெளியில கொண்டு இன்னைக்கு அதே சசிகலா அம்மா கூட போய் நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லுவது ஆச்சரியமா இருக்குது. அவரோட சேர்ந்து பயணிப்பேன்னு சொல்லுவது ஆச்சரியமா இருக்கு. தினகரனும் கிட்டத்தட்ட அப்படிதான். இவர் வந்து என்னை வந்து கையை முறுக்கி என்னுடைய முதலமைச்சர் பதவியை புடுங்குனாங்க, அது என்னை கையை அடிக்க ஓங்குனாங்க அப்படின்லாம் சொல்லி நம்ம செய்திகள்ல பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு நபர்களோடு இன்னைக்கு வந்து அவர் கூட்டணி வைக்கிற, அதாவது சேர்ந்து பயணிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சேர்ந்து பயணிக்கிறது வந்து சாத்தியமானது இல்லை. இன்னைக்கு வந்து சின்னம்மா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அரசியலை விட்டு ஒதுங்கி போய் அவங்க இருக்காங்க. இன்னைக்கு எல்லோரையும் ஒருங்கிணைக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒருங்கிணைப்பு என்பது காலத்தோட பயிர் செய்யணும். நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, காலத்தோடு பயிர் செய்ய அப்படின்வாங்க. காலம் தவறி பயிர் செய்தா அந்த எல்லாமே வீணா போயிடும். இப்போ மழைக்காலம்னா அந்த நேரத்துல அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம விதையை விதைக்கணும், பயிர் நடணும், அதெல்லாம் பண்ணாதான் அது வந்து நமக்கான உணவு தானியமா மாறும். அது காலத்தே பயிர் செய்யணும்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரியான நேரங்களை எல்லாம் அவர் தவிர்த்து விட்டுட்டு நான் அரசியலை விட்டு ஒதுங்க போறேன், நான் அரசியல்ல இதோட செயல்படவே மாட்டேன், எனக்கும் அரசியலுக்கும் தூரம்னு சொல்லிட்டு இப்ப வந்து நான் எல்லாரையும் ஒருங்கிணைக்க போறேன்னு சொன்னாக்கா அது வந்து ஏற்புடையதா இல்ல. அரசியல்ல தமிழக மக்கள் ரொம்ப தெளிவான மக்கள், அவங்க ரொம்ப கவனமா அரசியலை பார்க்கக்கூடியவங்க. இந்த மாதிரி அவுட் ஆஃப் போக்கஸ்ல போனவங்களை திரும்பி உள்ள வந்து அவங்க அரசியல்ல நிற்க முடியாது. அந்த அடிப்படையில சசிகலா அம்மா வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வந்து கையை பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் குறைஞ்சி போச்சு. அதே மாதிரிதான் தினகரன், அவர் ஒரு தனி அரசியல் நடத்துறார். அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர் ஒரு தனி அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த கட்சி வந்து அது ஒரு தனி கட்சி, அது வந்து அதிமுகவோட எந்த விதமான தொடர்பும் கிடையாது. எங்களை பொறுத்தவரையிலும் ஐயா எடப்பாடியினுடைய செயல்பாடுகள், அவர் இந்த 3.5 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா அதிமுக வந்து திமுக வந்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கு. இந்த 3 ஆண்டுகள்ல தொடர்ந்து ஸ்டெபனா நிக்கிறார். அவர் எடுத்த முடிவுகள்ல ஸ்ட்ராங்கா நிக்கிறார். மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க அவர் தொடர் தோல்வி அடைகிறார் அப்படின்னா, தோல்வி வந்து ஒரு மனிதனுக்கு சகஜம். நீங்க வந்து 18 முறை படையெடுத்தவங்க எல்லாம் இருக்காங்க, அதுக்கப்புறம் ஜெயிச்சவங்க எல்லாம் இருக்காங்க. அரசியல்ல வந்து தோல்வி வெற்றி என்பது மாறி மாறி வரும். புரட்சி தலைவர் தோத்திருக்காரு, அம்மா தோத்திருக்காங்க, எல்லாமே வரும். கலைஞர் தோத்திருக்கிறாரு, இதெல்லாம் நடக்கும். அரசியல்ல யாருமே தோற்காதவங்கன்னு ஒருத்தர் சொல்ல முடியாது. அது மத்தியில இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க தோற்றும் வெற்றியும் தோல்வியும் சகஜம். அதனால வந்து இன்றைக்கு 97% தொண்டர்கள் ஐயா ஓபி எடப்பாடியோட இருக்காங்க. அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு ஸ்பீடப்பா அரசியலை வந்து ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு எடப்பாடி அவர்கள். மிக தெளிவாக ஆணித்தரமாக எடுத்த ஸ்டாண்ட்ல இன்னைக்கு இருக்காரு. பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. 2024ல கூட்டணி வைக்கல. அதே மாதிரி 2026 சட்டமன்ற தேர்தலும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றாரு. அவர் எடுக்கிற அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, அரசியல்ல ஒரு மனிதருடைய ஸ்டாண்டு தான் முக்கியம். நீங்க நெளிவு சுழிவோடு வளைஞ்சினா போனீங்கன்னா நிக்க முடியாது. நாம எந்த முடிவு எடுக்கிறோமோ அதுல வந்து ராங்கோ ரைட்டோ நாம வந்து ஒரு ஸ்டெப்பனா நிக்கிறோம். அந்த குவாலிட்டி, அது ஒரு பொலிட்டிக்கல் லீடருக்கான குவாலிட்டி எடப்பாடி ஐயா கிட்ட தான் இருக்குது. அதை நம்ம நேரடியா பாக்குறோம். இப்ப வந்து அதை நம்ம கேள்விப்படுறோம். இன்னைக்கு வரையிலும் அவர் சொல்லி தெளிவா சொல்லிட்டார், ஓபிஎஸ் வந்தா நான் சேர்க்க மாட்டேன், தினகரனுக்கு இங்க இடமே கிடையாது, அவர் தனி கட்சி, சின்னம்மா வந்தாங்கன்னா அவங்களையும் சேர்க்க மாட்டான். அது மட்டும் இல்லாம அந்த கட்சிக்குள்ள, அதாவது ஓபிஎஸ் கூட அல்லது சின்னம்மா கூட யாராவது இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லாருக்குமே இங்க வந்து இடம் இருக்கு. நீங்க அத்தனை பேரும் வாங்க, உங்களுக்கு வந்து இங்க இடம் இருக்குது, அந்த குறிப்பிட்ட நபர்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு அவர் தெளிவா சொல்லி அதை ஸ்ட்ராங்கா நிக்கிறார்.